சந்திர கிரகணம் நிறைவடைந்ததை ஒட்டி வடமாநிலங்களில் உள்ள நதிகளில் பக்தர்கள் புனித நீராடினர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சரயு நதியில் புனித நீராடி வழிபட்டனர். இதன் மூலம் பாவ தோஷங்கள் நீங்கி நன்மை கிடைப்பதாக மக்கள் நம்புகின்றனர். வாரணாசியில் கங்கை நதியில் புனித நீராடிய பக்தர்கள் கையில் தீபம் ஏந்தி வழிபட்டனர். இதனால் கிரகணத்தின் பாதிப்பு நீங்கிய பிறகு நற்பலன்கள் கிடைக்கும் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் திரண்ட திரளான பக்தர்கள் கங்கையில் புனித நீராடினர். பின்னர் கங்கை அன்னைக்கு ஆரத்தி எடுத்தும் நதியில் தீபத்தை மிதக்கவிட்டும் பிரார்த்தனை செய்தனர். சந்திர கிரகணம் நிறைவடைந்ததை ஒட்டி மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் அமைந்துள்ள மகா காளேஸ்வரர் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஹரியானா மாநிலம் சர்கி தாத்ரி பகுதியில் வெள்ளம் வடியாததால் அப்பகுதி மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். வெள்ளம் சூழ்ந்த இடங்களில் ஏற்படும் மண் அரிப்பு, நீர் அழுத்தம் மற்றும் ஈரப்பதம் காரணமாக வீடுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. வீடுகளின் கட்டமைப்பை பலவீனப்படுத்தி இடிந்து விழும் அபாயம் இருப்பதாக வேதனை தெரிவித்த மக்கள் அரசு அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து தங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
சீனாவின் ஹாங்காங்கில் புயல் காரணமாக பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஹாங்காங்கில் டப்பா புயல் காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. லான்டாவ் தீவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் மணிக்கு 101 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. இதனால் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பலத்த காற்று மற்றும் மழைப்பொழிவு காரணமாக பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன.
குஜராத்தில் பெய்த கனமழை காரணமாக மோர்பியில் உள்ள மச்சு அணை நிரம்பி வழிகிறது. இதையடுத்து மதகுகள் திறக்கப்பட்டு அணையிலிருந்து தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது.
இதேபோல் தொடர் மழையால் அகமதாபாத் நகரில் உள்ள சபர்மதி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. கரைகளை தாண்டி பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தை பொதுமக்கள் பார்வையிட்டனர். அபாய அளவை கடந்து தண்ணீர் வேகமாக செல்வதால் கரையோரம் அதிகாரிகள் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.